பாலியல் வழக்கில் அடைக்கலம் கொடுத்தவருக்கு முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்கிட கேட்கலாம். தன்ராஜ் வணக்கம். இந்த பாலியல் வழக்கு தொடர்பான தகவல்கள் என, மேலும் தற்பொழுது இந்த அடைக்கலம் கொடுத்தவருக்கு முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கலையா, இதை பற்றிய தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி சிறுமியை வந்து அதே பகுதியைச் சேர்ந்த கருக்குப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஒரு சிறுவன் அவர்களை வந்து அந்த சிறுமியை கடத்தி சென்று இருக்கிறான். கடத்தி சென்று தனது உறவினர் ராஜா என்பவர் வந்தவாசியில் இருக்கிறார். வந்தவாசி பகுதியில் ராஜா வீட்டில் வைத்திருக்கிறார். வைத்து அந்த நிலையில வந்து அந்த சிறுமியை வந்து அந்த சிறுவன் வன்புணர்ச்சி செய்திருக்கிறான். இது தொடர்பான வழக்கு வந்து அந்த காண பெண் காணாமல் போன வழக்கு வந்து அவரது தந்தை மூலியமாக வாலாஜாபாத் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் வாலாஜாபாத் போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த இருவரையும் வந்து அந்த அடைக்கலம் கொடுத்தவரையும் அந்த சிறுவனையும் கைது செய்திருக்கிறார்கள். குழந்தை அந்த சிறுமியையும் மீட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வானது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில இது குறித்தான வழக்கு காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வாலாஜாபாத் போலீசார் அந்த வழக்கு சம்பந்தமான வாதங்களை எடுத்து வைத்த நிலையில நீதிபதி பாவு செம்மல் இன்று வந்து அதிரடி தீர்ப்பு வழங்கினார். குறிப்பாக வந்து இந்த வழக்கிலே அரசு வழக்கறிஞராக கார்த்திகேயன் என்பவர் வாதிட்டு ஆதாரங்களை தெரிவித்ததன் பேரில் இந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இல அந்த அடைக்கலம் கொடுத்த ராஜாவுக்கு அந்த சிறும சிறுவனுக்கு கூட வந்து சிறுவன் என்பதால் வந்து அந்த வழக்கு வந்து வேறொரு பிரிவில் நடைபெற்று வருகிறது. இந்த போக்சோ வழக்கின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில இந்த அடைக்கலம் கொடுத்த அந்த சிறுவனுடைய சிறுவனுடைய உறவினர் ராஜாவுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பிரிவில வந்து பத்தாண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு போக்சோ சட்டத்தின் பிரிவுக்கின் கீழே இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் இருபதாயிரம் ரூபாயும் அபராதம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக ஆக மொத்தம் முப்பது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் இரண்டு மாதங்களுக்கு சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிலும் அதிலும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு வந்து அரசு சார்பிலே ஆறு லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று நீதிபதி பாவு செம்மல் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இந்த வாலாஜாபாத் பகுதியிலே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிற செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.